ஆக்ட்ரஸ் pooja hegde அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தியும் jananayagan பத்தியும் பேசியிருக்காங்க. அதாவது நான் எங்க போனாலுமே திரும்பவும் எப்ப thalapathyயோட இணைய போறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ எஸ்பெஷலி அவங்களோட லவ்வுக்காகவே இந்த பட வாய்ப்பு வந்த உடனே Okay சொல்லிட்டேன். அண்ட் அவங்களோட லாஸ்ட் படம் இது. ஸோ இதுல நீங்க தான் ஹீரோயின் சொன்னப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டப்போ, அண்ட் அதனாலேயும் தான் இமீடியட்டா இந்த படத்துல நடிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஏன்னா இதை விட்டுட்டா திரும்பவும் thalapathy கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்குமானே தெரியல. ஸோ இது அவரோட லாஸ்ட் ஃபிலிம்னா கண்டிப்பா நான் அதை பண்ணணும். அண்ட் அரேபி குத்து ஹபீபோ காம்போ திரும்ப வரணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் நிறைய ஆசைப்பட்டாங்க. ஸோ அந்த ஒரு மேஜிக்கு திரும்பவும் இப்போ கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் jananayagan படத்தோட பூஜையிலேயே thalapathyயோட அந்த ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பேன், ஹபீபோ காம்போ வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆடியன்ஸ் எங்க காம்போக்கு கொடுத்த லவ்னால தான் திரும்பவும் இந்த படத்துல நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி jananayagan பத்தியும் thalapathy பத்தியும் பேசியிருக்காங்க. அண்ட் பீஸ்ட் படத்துக்கு ஒரு பாசிட்டிவான ரிசப்ஷன் கிடைக்கலனாலும் அரேபி குத்து சாங் உலகம் ஃபுல்லா ஹிட் ஆனதால இவங்களுக்கு எந்த ஒரு லாஸுமே இல்லை. அவங்களுக்கான மைலேஜ் அந்த ஒரு பாட்டிலேயே கிடைச்சிச்சு. அதுவும் சேம் thalapathy Anirudh combo. So அவங்களுக்கு கேரக்டர் பெருசாக சாட்டிஸ்ஃபை இல்லைனா கூட எப்படியும் அந்த மாதிரி ஒரு சாங் இருந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்திருப்பாங்க. அண்ட் thalapathyயோட கடைசி படம்ன்றதால அனிருத் அவர்கள் அரேபிக் குத்தை தாண்டி ஒரு சம்பவம் பண்ணி விட்டாருன்னா போதும், ஒன் லாஸ்ட் வைரல் சாங்கா இருக்கும் அது. அண்ட் அனிருத் பயங்கர ஃபார்ம்ல இருக்கிறதால பெருசா ஒரி பண்ண தேவையில்ல. டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஒரு சார்ட் பஸ்டர் சாங்கா தான் அமையும். பட் அது அரேபிக் குத்து அளவுக்கு இருக்கா இல்ல நான் ரெடி தான் சாங் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஹிட் ரேஷியோ எவ்வளோன்னு தான் பார்க்கணும். அதிகபட்ச ஆசை என்னன்னா வாத்தி கம்மிங் அரேபிக் குத்து மாதிரி ரெண்டு சாங்கு, கத்தி மாதிரி பிஜிஎம், இந்த மூணு பாக்ஸையும் டிக் பண்ணிட்டா நம்ம காலி. ஸோ ஆல்பம் எப்படி அமைய போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.